ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த கொஷின் பேப்பரில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, சொற்களின் கூட்டுப் பெயர்கள். கல், பூ, மரம், சொல் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கிறது. இதுவே கூட்டமாக இருந்தால் என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கற்கள், பூக்கள், மரங்கள், சொற்கள், இப்படி தான் வரும். சரி, மற்றதில் என்ன தவறு அப்படின்னா இங்கே பாருங்கள், பூங்கல் வந்திருக்கு. ஸோ இது தப்பு. அதே மாதிரி வந்து கல்கள்னு போட்டிருக்காங்க, இது தப்பு. அதே மாதிரி சொல்கள்னு போட்டிருக்காங்க, தப்பு. ஸோ இங்கெல்லாம் தவறாக வந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல். தாவரத்துடைய நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கொழுந்து. தாவரத்துடைய நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் கொழுந்து. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா வேருக்கு நீர் அப்படிங்கிற நூலை ராஜம் கிருஷ்ணன் எழுதுனாங்கன்னு படிச்சிருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஸோ இங்கே விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்மதி. வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் வளர்மதி. இது ஸ்கூல் புக்கில் இருக்கா அப்படின்னு எனக்கும் தெரியல, நான் படித்த மாதிரி நினைவும் இல்லை. ஸோ இது ஸ்கூல் புக்கில் இருக்கா, நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு விடை தெரிஞ்சதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஸ்கூல் புக்கில் இருந்தால் எந்த புக்கில் இருக்குது, எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு போட்டிங்கன்னா மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, கூற்றை கவனி. என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகையான வலு அமைதி? என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது. மாடு என்பது அக்ரிணை, பட் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, உயர்திணையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த டைப்பான வலு அமைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணை வலு அமைதி. அதாவது அக்ரிணையை உயர்திணையாக பேசியிருக்காங்க. ஸோ திணை வலு அமைதி வந்திருக்கு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ரிஃபார்ம். ரிஃபார்ம் இதுக்கான சரியான கலைச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். சர்ச் என்ஜின் இதுக்கான சரியான கலைச்சொல் கேட்குறாங்க. விடை தேடுபொறி. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. காரணம், திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தி ஐந்தை கூட்டிக் கொள்ள வேண்டும்.
இரண்டாவது காரணம், தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள். இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்று சரி, காரணம் ஒன்று தவறு, காரணம் இரண்டு சரி. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குறது கரெக்டு. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம் கரெக்டு. பட் என்னென்னா நடைமுறை ஆண்டோட முப்பத்தி ஐந்தை கூட்டிக் கொள்ளக்கூடாது, தவறு. நடைமுறை ஆண்டோட கிமு முப்பத்தி ஒன்றை கூட்டிக்கணும். முப்பத்தி ஒன்றை கூட்டினா தான் இப்போ நடப்பாண்டு கிடைக்கும். ஸோ இங்கே தவறாக முப்பத்தைந்துன்னு கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, தண்ணீர் வரி ஆகியன நேரடியாக செலுத்தப்பட வேண்டும். கூற்று இரண்டு, அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் உரிய படிவங்களை நேரடியாக மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். காரணம், இணைய வழியில் தகவல்களை பெற முடியாது. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான பதில் அனைத்துமே தவறு தான். அதாவது அரசுடைய தகவல்களை நம்ம இணையதளம் மூலமாக வாங்கலாம். அதே மாதிரி நம்ம செலுத்த வேண்டிய வரிகளையும் இணையதளம் வழியாக செலுத்தலாம். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். காரணம், பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இது சரிதான். காரணம், பல்வேறு கட்டுரைகள் எழுதியிருக்காரு, மொழி ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அப்போ கூற்றும் காரணமும் சரிதான். அறுபதாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிதல். பொருள் வேறுபாடை கண்டுபிடிக்கணும். இந்த மண்ணுனா என்ன, மானுனா என்ன, இதுக்கான பொருள் வேறுபாடை கண்டுபிடிக்கணும். விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் அப்படின்னா தலைவனை குறிக்கும், மான் என்பது விலங்கை குறிக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, மண் என்பதற்கு தலைவன் என்ற அர்த்தமும் இருக்கிறது. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சிலைனா என்ன, சீலைனா என்ன? இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலைனா சிற்பம், சிற்பத்தை குறிக்குது. சீலைனா திரைச்சீலையை குறிக்கிறது. பி தான் ஆன்சர். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. இரண்டு பொருள் தரக்கூடிய இணையை கண்டுபிடிக்கணும். நகை, நகை என்பதற்கான பொருட்களை தரக்கூடிய சொற்களை கண்டுபிடிக்கணும். விடை புன்னகை, புன்னகை. நகை என்பது ரெண்டையுமே குறிக்கும், புன்னகையையும் குறிக்கும், பொன் நகையையும் குறிக்கும். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, இரு பொருள் தருக. முறைமை என்பதற்கு இரண்டு பொருட்களை கண்டுபிடிக்கணும்.
விடை முறைமைனா கட்டளைங்கிற அர்த்தமும் இருக்கிறது, உரிமை என்ற அர்த்தமும் இருக்கிறது. முறைமை என்பதற்கு கட்டளை, உரிமை என்ற அர்த்தங்கள் இருக்கிறது. அறுபத்தி நான்காவது கேள்வி, இரு பொருள் தருக. படி, இதுக்கான இரண்டு பொருளை கண்டுபிடிக்கணும். விடை படி என்பது முகத்தல் அளவு, அதாவது படியில் அளந்து போடுறாங்க இல்லைங்களா, அதையும் குறிக்கும். மாடிப்படி அதையும் குறிக்கும். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சீர்காக்கும். சீர்காக்கும் இதை கீழே இருக்கிற நாலு தொடரில் கரெக்டான தொடரோட பொருத்தணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும், இப்படி தான் வரும். இது வந்து ஒரு பாட்டுடைய வரிங்க, அதை எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. அறுபத்தி ஆறாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தவண்டை, இதை கீழே இருக்கிற நாலு தொடரோட கரெக்டாக பொருத்தணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். அறுபத்தி ஏழாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தளிர்பூ. தளிர்பூ இதை கீழே இருக்கிற நாலு தொடரோட கரெக்டாக மேட்ச் பண்ணி சரியானதை சொல்லணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா தளிர் பூங்கொடிகளும் விளை நிலங்களும் மனதை கொள்ளையடிக்கின்றன. பி தான் ஆன்சர். அறுபத்தி எட்டாவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தேர்க. அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவனவற்றோடு முடிந்து விடுகிறது. இந்த ரெண்டு தொடரையும் இணைக்கும் சொல்ல நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் ஏனெனில் என்பது சரி. அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். இந்த இடைவெளியை இணைக்கும் சொல்ல கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏனெனில் என்பது சரி. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். எழுபதாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள், இங்கே இடைவெளி விட்டிருக்காங்க, பேர்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடைவெளியில் என்ன சொல் வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர். எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அந்தாதி என்றால் இங்கே என்ன சொல் வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் அந்தாதி என்றால் என்ன? அந்தாதி என்றால் என்ன, இப்படி தான் வரும். எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இந்த பூவை தொடுப்பது, இங்கே என்ன வினாச்சொல் வரும்னு கேட்டிருக்காங்க. இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை தொடுப்பது எப்படி, இப்படி தான் வரும். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, நாங்கள் நேற்று கடற்கரைக்கு, இங்கே வந்து இடைவெளி விட்டுருக்காங்க, பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. பொருத்தமான காலம் வர்ற சொல்ல மட்டும் நம்ம எடுத்து பொருத்தணும். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். நேற்று என்பது இறந்த காலம், சென்றோம் என்பதும் இறந்த காலம். ஸோ இதுதான் கரெக்டு. எழுபத்தி நான்காவது கேள்வி, பொருத்தமான காலம் அறிக. கீழே இருக்கிற நாலு தொடரில் எது காலத்தின் அடிப்படையில் கரெக்டாக இருக்குதோ அதை நம்ம சொல்லணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம் என்பது இறந்த காலம், இது சரி. மற்றதில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடற்கரைக்கு செல்வோம் என்பது நிகழ்காலம் கிடையாது, எதிர்காலம். நாங்கள் கடற்கரைக்கு செல்கிறோம் என்பது எதிர்காலம் கிடையாது, நிகழ்காலம். நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம் என்பது நிகழ்காலம் கிடையாது, இறந்த காலம். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்க. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது காலத்தின் அடிப்படையில் பொருந்தாததோ அதை நாம் கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடினான் என்பது எதிர்காலம் கிடையாது, இது தவறு. பாடுவான் என்பது இறந்த காலம் கிடையாது, இதுவும் தவறு. பாடுவான் என்பது நிகழ்காலம், இதுவும் தவறு. பாடுவான் என்பது எதிர்காலம், இதுதான் சரி. பாடுவான் என்பது எதிர்காலத்துக்கு தான் வரும். எழுபத்தி ஆறாவது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. தலை, இங்கே ஒரு புதிய சொல்லை உருவாக்கணும். இதுக்கான விடை தலைமுறை, தலைமுறை. எழுபத்தி ஏழாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிதல். பேச்சு வழக்காக இருக்கிறத எழுத்து வழக்காக மாற்றணும். இலையில சாப்பிடு, இலையில சாப்பிடு. இதுக்கான பதில் இலையிலே சாப்பிடு. இலைன்னு வரக்கூடாது, இலை, இதுதான் கரெக்டு. எழுபத்தி எட்டாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எண்ணெய் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, இதை எழுத்து வழக்காக மாற்றணும். இதுக்கான பதில் எண்ணெய் அப்படின்னா எழுத்து வழக்கில் எண்ணெய் அப்படி வரும். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. ஊரிலிருந்து வந்தியா, வந்தியா என்பது பேச்சு வழக்கு, இதை எழுத்து வழக்காக மாற்றணும். இதுக்கான பதில் ஊரிலிருந்து வந்தாயா. ஊரிலிருந்து வந்தாயா, இதான் சரி. எண்பதாவது கேள்வி, உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் என்ன வரும்? உடன்பட்ட கருத்துக்களையும் எதிர்மறையான கருத்துக்களையும் ஒன்றாக சொல்லும் பொழுது அங்கே என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. விடை அரைப்புள்ளி வரும். உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் பொழுது அரை புள்ளி வரும். எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. எந்த தொடரில் சரியான நிறுத்தற்குறி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் கூற்று ஏ தான் சரி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் கரெக்டாக வந்து கார்புள்ளி போட்டிருக்காங்க. பாலை ஆகியன ஐந்திணைகள், இது சரியாக வந்திருக்கு. மற்ற என்ன தவறுனா ஆப்ஷன் இரண்டில் வந்து கால் புள்ளியே போடலை, அதனால் தவறு. ஆப்ஷன் மூன்றில் என்ன தவறுனா இங்கே மருதத்துக்கு பின்னாடி காற்புள்ளி போடலை, ஸோ தவறு. ஆப்ஷன் நாலில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே காற்புள்ளி போடலை, ஸோ தவறு. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொருத்தமான நிறுத்தற்குறி இடுக. பொருத்தமான நிறுத்தற்குறி போடணும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பர். இதை சரியாக சொல்லணும். இதுக்கான பதில் சீதா ஆன்சர். கற்றது கைமண் அளவு, ஒரு கால்புள்ளி போடணும். கல்லாதது உலகளவு, இந்த ரெண்டுக்கும் மேற்கோள் போடணும். மேற்கோள் போட்டுட்டு என்பர் அப்படி போடணும். இதுதான் சரி. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, ஊர் பெயரின் மருவை எழுதுக. மன்னார்குடி. மன்னார்குடிங்கிறத தற்போது எப்படி அழைக்கிறோம்னு கேட்டிருக்காங்க. விடை மண்ணை. மன்னார்குடிய மண்ணைன்னு அழைக்கிறோம். எண்பத்தி நான்காவது கேள்வி, ஊர் பெயரின் மருவை எழுதுக. கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். விடை கோவை. கோயம்புத்தூரை கோவைன்னு அழைக்கிறோம். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, விடை வகையினை தேர்ந்தெடு. எந்த டைப்பான விடை வகைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது. எதிர்காலத்தில் நடக்க போகிறத சொல்லக்கூடியது எந்த டைப்பான விடைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. எண்பத்தி ஆறாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தருக. சிப்ஸ். இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க.
விடை சிப்ஸ்னா சில்லுகள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். அதாவது சிப்ஸ்னா சாப்பிட்ற சிப்ஸ் கிடையாது, மைக்ரோ சிப்ஸ். சரிங்களா? எண்பத்தி ஏழாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாய் இருந்தனர். சந்தோஷமாய் இதுக்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் மகிழ்ச்சியாய். சந்தோஷம் என்பது தமிழ் சொல் கிடையாது, மகிழ்ச்சி என்பது தான் தமிழ் சொல். அப்போ விடை மகிழ்ச்சி என்பது சரி. எண்பத்தி எட்டாவது கேள்வி, விடை வகைகள். சரியான விடையை தேர்ந்தெடு. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல். கடைத்தெரு எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வலப்பக்கத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த டைப்பான விடைன்னு கேட்டிருக்காங்க. விடை சுட்டு விடை. ஒன்றை சுட்டி காட்டினா அதை வந்து சுட்டு விடைன்னு சொல்லுவாங்க. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, விடை வகையை கண்டறிதல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. கதை எழுத தெரியுமான்னு கேட்குறாங்க, கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறாங்க. இது எந்த டைப்பான விடை அப்படின்னு கேட்டிங்கன்னா இனமொழி விடை. ஒன்றுக்கு இனமான இன்னொன்று சொல்கிறது தான் இனமொழி விடை. கதை கட்டுரை ரெண்டுமே ஒரே இனம்தான். ஸோ இங்கே இனமொழி விடை வந்துள்ளது. தொண்ணூறாவது கேள்வி, நீ பள்ளிக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது. நீ பள்ளிக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது விடை நேர்விடை. கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நேரான பதிலை கொடுக்குறாங்க, இது நேர்விடை. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, கலைச்சொல் தருக. Transfer of property act. Transfer of property act இதுக்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விடை சொத்து மாற்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னா சொத்து மாற்று சட்டம். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள். ரெசிப்ட் இதுக்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ரெசிப்ட் இதுக்கான பதில் பற்றுச்சீட்டு. ரெசிப்ட்னா பற்றுச்சீட்டு. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் அறிக. பே பில். பே பில்னா என்ன? இதுக்கான பதில் சம்பளப்பட்டி. பே பில்லுனா சம்பளப்பட்டி. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். மலைமுகம் காணா பயிர் போல. மலைமுகம் காணாத பயிர் போல. இதுக்கான பதில் விடை வாடியிருத்தல், வாடுதல். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, ஊமையின் பொருளறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. விழலுக்கு இறைத்த நீர் போல.
விழலுக்கு இறைத்த நீர் போல. இதுக்கான பொருள் பயனற்ற நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற நிகழ்வு. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். கீழே இருக்கிற நான்கு தொடரில் எது சரியான தொடர்னு கண்டுபிடிக்கணும். இதில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் சரி. அவன் திருந்தினான் என்பது தன்வினை வாக்கியம். அவன் திருந்தினான் என்பது தன்வினை வாக்கியம். மற்றதில் என்ன தவறு அப்படின்னா அவர்கள் நன்றாக படித்தனர் என்பது பிறவினை வாக்கியம் கிடையாது. கவிதா உரை படித்தாள் என்பது செயப்பாட்டு வாக்கியம் கிடையாது. இது வந்து செய்வினை வாக்கியம் அந்த மாதிரி வரும். உரை முருகனால் படிக்கப்பட்டது என்பது செயப்பாட்டு வாக்கியம். ஸோ இங்கே மற்றதில் தவறு இருக்குது. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கோவலன் கொலையுண்டான். கோவலன் கொலையுண்டான். இதுக்கான பதில் செயப்பாட்டு வினை வாக்கியம். கோவலன் கொலையுண்டான் என்பது செயப்பாட்டு வினை வாக்கியம். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. செயப்பாட்டு வினை தொடராக நம்ம மாற்றணும். கோவலனை வாளால் வெட்டினர். இதை செயப்பாட்டு வினை தொடராக மாற்றணும். இதுக்கான விடை கோவலன் வாளால் வெட்டுண்டான். கோவலன் வாளால் வெட்டுண்டான். இதுதான் செயப்பாட்டு வினை தொடர். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாத நண்பர்கள் இன்னும் லைக் போட்டுருங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஐம்பது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, பொய்கை ஆழ்வார் துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார். சரியான வினாவை தேர்ந்தெடு. இது விடை. இதுக்கான வினாவை கேட்டிருக்காங்க. எது சரியான வினாவாக வரும்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார், இப்படி தான் வரும். மற்ற என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் பாமாலை சூட்டுகிறாரா, இப்படி வராது. பொய்கை ஆழ்வாரின் பாமாலை எது, இது வராது. பொய்கை ஆழ்வார் துன்பம் எது, இது வராது. ஸோ சி தான் ஆன்சர். நூறாவது கேள்வி, கடைசி கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, இதுக்கான வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். விடை டி தான் ஆன்சர். கல்லணையை கட்டியது யார்? கல்லணையை கரிகாலன் கட்டினான். இப்படி தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இப்போ எண்டு ஸ்க்ரீனில் கூட பாருங்கள், அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அந்த வீடியோவையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.